ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெறுபவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே அரசின் புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருபவர்களுக்கு இலவச பட்டாவை வழங்கி வருகிறது. இந்த நிலமானது ஆட்சேபனையற்ற நிலமாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஆட்சேபனைக்குரிய நிலத்தில் வந்தாலும் அவர்களுக்கு வேற்று இடத்தில் நிலமானது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஏரி, குளம், கால்வாய் போன்ற நீர்நிலைகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் மற்றும் சாலை விரிவாக்கத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களில் குடியிருப்பவர்களை தவிர மற்ற இடங்களில் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிப்பவர்களுக்கு இலவச பட்டாவை வழங்குகிறது. இதுக்கு நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும்னா உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட விஏஓ ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணணும். அப்போது நீங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்கள் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் இதனை பெற்று நீங்கள் அப்ளை பண்ணலாம். விஓஓ எல்லாம் உங்களை மேற்பார்வையிட்டுட்டு சரியான நபராக இருந்தால் உங்களுக்கும் இந்த இலவச பட்டாவானது வழங்கப்படும்.